தூரமானால் இந்த உலகம் நெருக்கடியாகும் பிரச்சனைகள் நெருக்கடியாகும் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது தொழிலில் நிம்மதி இருக்காது கல்வியில் நிம்மதி இருக்காது எதை தொட்டாலும் சோதனையில் முடியும் தொழுகையை அவன் சரியான முறையில் நிறைவேற்றவில்லை என்றால் தொழுகையை தொழாமல் அவன் காலையில் விழித்தால் அந்த தினம் முழுவதும் அவனுக்கு சோதனை சோதனை தான் நல்ல நாள் இஸ்லாமில் கிடையாதா இல்லையா கெட்ட நாள் நல்ல நாள் இஸ்லாம் இருக்கா கிடையாது ஆனால் இருக்கிறது ஒரு மனிதனுக்கு கெட்ட நாள் என்றால் எப்போது அவன் தொலைவில்லையோ அதுதான் அல்லாவுடைய தூதர் சொல்லி வசல் சொன்னார்கள் இரவில் தூங்கும் பொழுது சைத்தான் மூன்று முடிச்சுகளை போடுகிறான் எத்தனை முடிச்சுதா எத்தனை முடிச்சு மூன்று முடிச்சுகளை போடுகிறான் ஒவ்வொரு முடிச்சை போடும் பொழுதும் சொல்லுகிறான் இரவு தூரமானது இரவு தூரமானது தூங்கு நிம்மதியோடு உறங்கு என்று சொல்லுகிறான் அல்லாஹுடைய தூத சொல்லு அழகி செல்ல சொன்னார்கள் எப்போது அவன் எழுந்து அல்லாஹுவை நினைவு கூறுகிறானோ அப்போது ஒரு முடிச்சு அவிழ்கிறது எப்போது ஒது செய்கிறானோ இரண்டாவது முடிச்சு அவிழ்கிறது எப்போது தொழுகிறானோ மூன்றாவது முடிச்சாக அவிழ்கிறது அப்போது அவன் ஆரோக்கியமானவனாக மகிழ்ச்சியுடையவனாக நிம்மதியுடையவனாக எழுந்திருக்கிறான் அந்த உள்ளத்தோடு எழுந்திருக்கிறான் ஆனால் மூன்று முடிச்சுக்களும் அவிழ்க்கப்படவில்லை என்றால் அசுத்தமான உள்ளத்தோடு கஸ்லான் அவன் எழுந்திருக்கிறான் புரியுதா அந்த மூன்று முடிச்சுக்களும் அவிழ்க்கப்பட்டு தொழுகையை அவன் நிறைவேற்றினால் அன்றைய தினம் முழுவதும் அவன் தொடக்கூடிய எல்லா காரியமும் காரணிகாரியமும் ஃபஜ்ருடைய தொழுகை தொழாமல் அவன் எழுந்திருந்தால் அன்றைய தினம் முழுவதும் சோம்பேறி தனத்தால் நிரம்பி நிரம்பி இருக்கும் மேலும் சொன்னார்கள் யார் ஒருவன் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் உறங்குகிறானோ அவனுடைய காதில் சைத்தான் சிறுநீர் கடிக்கிறான் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாக்கு உண்மை ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் உறங்கிக் கொண்டிருப்பவர்களே உங்களுடைய காதில் ஒருவன் சிறுநீர் கழிக்கிறான் அவன் யார் அல்லாஹுவால் சபிக்கப்பட்டவன் தூதரால் சபிக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் அது மட்டுமல்ல அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இரண்டு தொழுகை முனாசிக்குகளுக்கு தான் சிரமம் நல்ல பதிஞ்சுக்கோங்க நல்ல உள்ளத்துல அழுத்தி தேங்க இந்த இரண்டு தொழுகை முனாஃபிக்குகளுக்கு தான் சிரமம் அல் ஃபஜுருஷா எதுவெல்லாம் அல் இஷா நான் சொல்லுகிறேன் தொழுகையை தொழாமல் உங்களுடைய விழிப்பு இருந்தால் சூரியன் உதயமானதற்கு பிறகு நீங்கள் வளர்க்க முடியவர் என்றால் அல்லாஹ் பாதுகாக்கட்டும் அல்லாஹ் பாதுகாக்கட்டும் நீங்க நினைச்சுக்கோங்க அல்லது ஜமாத்து தலைவர் நினைச்சுக்கோங்க அல்லது ஒரு இயக்கத்துடைய தலைவர் நினைச்சுக்கோங்க அல்லது முஸ்லிம்களுடைய தலைவர் நினைச்சுக்கோங்க என்னுடைய இன்று சொக்கம் ஜன்னத்து உயர்ந்த இடம் என்றெல்லாம் கற்பனை செய்து கொள்ளுங்கள் ஆனால் ஃபஜ்ருடைய தொழுகை இல்லாமல் உங்களுடைய தினம் ஆரம்பமானால் நிஃபாக் இல்லாமல் நீங்கள் எழுந்திருக்கவில்லை சுபஹானல்லாஹ் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக ஃபஹலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன் அதாஉ ஸலா பின்னால் வரக்கூடிய மக்கள் தொழுகையை பாலாக்குவார்கள் ஒன்று சொல்லவா ஐந்து நேர தொழுகையை ஒருவன் தொழுதாலும் அவன் நரகம் செல்லுவான் ஐந்து நேர தொழுகையை தொழுதாலும் எங்கே சொல்லுவான் எங்கே சொல்லுவான் சொல்லுவான் யார் அவன் அபா உலா தொழுகையை வீணடிப்பான் கௌன ஐயா ஐயா என்ற நரக ஆற்றில் அல்லா அவர்களை ஒன்று சேர்ப்பான் தொழுகையை பாராக்குபவர்கள் சொன்னார்கள் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழாதவன் தொழுகையை கிடையாது நரகத்துக்கு போறவங்க அவங்களுக்கு நரகம் சக்கரண்டு நரகம் ஒதுக்கப்படுகிறது ஆனால் தொழுகையை தொழுபவனும் நரகம் சொல்லுவான் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழவில்லை ால் சொல்லுகிற தீர்ப்பு காலை ஏழு மணிக்கு உங்களுக்கு பதில் வருதுன்னா மதியம் மணிக்கு உங்களுக்கு முகர் வருதுன்னா உங்களுக்கு மகரிப் எல்லாம் காலையில் எழுந்ததுக்கு பிறகுதான் வருகன்னு சொன்னா நீங்க ஐந்து நேர தொழுகையை தொழுதாலும் இந்த தொழுகையுடைய கூலியாக நீங்கள் எதிர்பார்ப்பது உங்களுக்கு கிடைக்காது

பொறுமையை கொண்டும் அல்லாஹுடத்திலே உதவி தேடுங்கள் நோயில் அவதைப்படுகிறீர்களா எந்த மருத்துவரும் உங்களை ஏற்றுக்கொள்ள தயார் இல்லையா எல்லாரும் கைவிடுகிறார்களா இரண்டு ரகாத் உது செய்து தொழுது சுஜூதில் கேளுங்கள் லா மதிபைல்லா சஃபை தயாரப் நீ இல்லாமல் நோயை குணமாக்க முடியாது யா அல்லாஹ் எந்த மருத்துவ உலகமும் என்னை கைவிட்டாலும் நீ நாடினால் இந்த நோயை குணமாக்க முடியும் உன்னைத் தவிர யாரும் இல்லை இதை குணமாக்குவதற்கு என்று உங்களை ஒப்படையுங்கள் இஷா அல்லாஹ் நீங்கள் சுஜூதிலிருந்து எழுவதற்கு முன்னால் உங்களுடைய நோய் குணமாகும் கடலில் பிரச்சனையா கோடி கோடி கடன் குவிந்து விட்டதா வெளியேறுவதற்கு வழி தெரியவில்லையா குழந்தை இல்லையா இஷ்ட இன்பி சொலோ வீட்டில் மனைவிக்கும் உங்களுக்கும் பிரச்சனையா இதை தீர்ப்பதற்கு வழி தெரியவில்லையா இஸ் இன்பி சொலோ வேலையை வேலையை விட்டு உங்களை தூக்குகிறார்கள் என்ன ஆக போகிறது என்று தெரியவில்லை தொழுது முடிப்பதற்குள் உங்களுக்கு நீங்கள் விரும்பிய வேலையை விட சிறந்த வேலை உங்கள் வீட்டின் வாசலின் கதவை தட்டும் தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள்